Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி நாகர்கோவில் ஸ்டைல் கத்தரிக்காய் தீயல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம். இதோட ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகம், அஞ்சாறு மிளகு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் நல்லா வறுபடட்டும். இப்போ தேங்காய் நல்லா வறுபட்டாச்சு. இதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், உங்கள் காரத்துக்கு தகுந்தவாறு சேர்த்துக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் மல்லித்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மசாலா சேர்த்து வறுக்கும்போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க, இல்லைன்னா மசாலா கருகிரும். இப்போ நல்லா வறுபட்டாச்சு. இது நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட சேர்க்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் ஒரு தக்காளி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதோட கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயை வெட்டி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க, அப்போ தான் கருக்காமல் இருக்கும். இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. இதை மூடி வச்சுக்கலாம். கத்திரிக்காய் நல்லா வேகட்டும். இப்போ கத்திரிக்காய் நல்லா வெந்துடுச்சு. இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை அலசி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை நல்லா கரைச்சி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க.
இதை மூடி வச்சுக்கலாம், நல்லா கொதிக்கட்டும். இப்போது நல்லா கொதிச்சிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தோடு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளவுதான், Katharikkai theeyal சூப்பராக ரெடியாகியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.